இவ்வளோ ஒரு அதிசயம்லாம் நடத்துகிறாரு. அவங்க வந்து
எல்லா சடங்குகளும் முடித்து கிரைன் தூக்கும் போது வந்து பீடத்தில் உட்கார வைக்கிறோம். உட்கார வைக்கும் போது ஐயா அப்படியே பேக்கில் போகிறார்.
அவர் ஒரு சைடு கண்ணு, அப்பா கண்ணு கட்டி தான் இருந்தாங்க. ஒரு சைடு கண்ணில் தண்ணி வரதை நான் நோட் பண்ணேன். அப்பா என்ன அழுகுறாரா, ஆனந்த கண்ணீர் போல இருக்கு அப்படின்னு நான் மனசில் நினச்சிட்டு வெளியில் என்ன தேடாத, ஆன்மா தான் கடவுள், ஆன்மாக்குள்ளே பேசு, படி. அப்பா சொல்கிறது வந்து பேசு இல்லை, உள்ள படி சாமி, நான் வெளியில் படிப்பேன், உள்ள படி சாமி, உள்ள படி சாமி அப்படின்னு சொல்லுவார். உள்ள படினா நம்ம வந்து எதாக இருந்தாலும் அப்பா கிட்ட எது பேசுகிறதா இருந்தாலும் எது கேட்கறதா இருந்தாலும் நம்ம உள்ளுக்குள்ளே படிக்கணும். அப்போ உள்ளுக்குள்ளே படிக்கிறப்ப தான் அந்த ஆன்மா தான் அந்த கடவுள். அப்போது நம்ம அதை மாதிரி பேச பேச தான், அதாவது படிக்க படிக்க தான் அந்த ஆன்மாவுமே நம்மள்ட்ட பேச ஆரம்பிக்கும். அப்போது அந்த கருட மேலே வரப்போகுதுன்னு என் ஆன்மா சொல்லுதுன்னா அப்போ பார்த்துக்குங்களேன், அதுதான் அதுதான் கடவுள். அந்த கடவுள் தான் அந்த ஆன்மா. அந்த நம்ம ஆன்மாவோட பேச பேச தான் நம்மளுக்கு நிறைய மிராக்கள் நடக்கும். ஸோ இப்போ யாராவது வெளியில் போகும்போது நம்ம மனசில் ஒன்று படும், ஐயோ அவங்க உழப்பறாங்க அப்படின்றது வந்து நம்ம ஆன்மா வெள்ளனே நமக்குள்ளே சொல்லுது. ஆ அதுதான் அதுதான் அந்த ஆன்மாவோட இது. ஸோ எது படிக்கிறதா இருந்தாலும் நீங்கள் ஆன்மாக்குள்ளே படிங்க. ஆன்மா தான் அந்த கடவுள். உள்ளுக்குள்ளேயே நீங்கள் படித்து இது தேடும்போது உங்களுக்கு அப்பாவோட ஆசி கண்டிப்பாக கிடைக்கும். வெளியில் தேடுறதை விட உள்ளுக்குள்ளே இருக்கிற ஆன்மா தான் நம்ம அப்பா. இவ்வளோ ஒரு அதிசயம்லாம் நடத்துகிறாரு. அவங்க வந்து அவங்களோட சித்தை நான் என்னான்னு சொல்ல, நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன். அதில் இந்த இப்போ இந்த ரீசன் அந்த பன்னெண்டாம் தேதி நைட்டு, அதாவது இந்த விடிய காலம் இந்த மூணு மணிக்கு நடந்த இது பதிமூணாம் தேதி நாலு மணிலேருந்து நடந்த இதெல்லாம் வந்து இங்கே வந்து சேர்றதுக்குள்ளே எனக்கு அவ்வளோ ஒரு அதிசயத்தெல்லாம் காட்டு. பதினாலாம் தேதி வந்து அப்பாவோட சிலையை வந்து பிரசித்தி பண்ணப்போ நான் ஏற்கனவே அப்பாட்ட கேட்டிருந்தேன். அப்பா எல்லாரும் உங்களுக்கு நீங்கள் உயிரோடு இருந்தப்ப எண்ணெய்லாம் வச்சாங்க, உங்களுக்கு விபூதியெலாம் பூசுனாங்க, அந்த பாக்கியம் எனக்கு இல்லையா அப்படின்னு கேட்டிருந்தப்போ எனக்கு மெசேஜ் வந்ததும் சொன்னேன் இல்லையா, நீ வா உனக்கு நீ வேண்டது இது நடக்கும்னு. ஸோ ஒன்று காட்சி கொடுத்தது, இன்னொன்று வந்து அப்பா சிலையில் வந்து என்னை கூப்பிட்டாங்க, மலேசியக்கார அம்மா வா அப்படின்னு சொல்லி அப்பா காலில் இருந்த அந்த சந்தனம் குங்குமத்தெல்லாம் துடைக்க வச்சாங்க. அப்போ நான் கேட்டது அதுவுமே கிடச்சிது எனக்கு. அப்போ அதெல்லாம் முடிஞ்சு நாங்கள் வந்து சிலையை வந்து அப்பா படுத்திருக்கிறாரு, நாங்கள்லாம் சுத்தம் பண்ணிட்டோம். அப்பா சிலையை வந்து பிரசித்தி பண்ண போகிறாங்க. ஸோ க்ரேனை வச்சு தான் தூக்க போகிறாங்க. மொதல் வந்து அப்பா படுத்திருந்தப்ப அவர் ஒரு சைடு கண்ணு, அப்பா கண்ணு கட்டி தான் இருந்தாங்க. ஒரு சைடு கண்ணில் தண்ணி வரதை நான் நோட் பண்ணேன். அப்பா என்ன அழுகுறாரா, ஆனந்த கண்ணீர் போல இருக்கு அப்படின்னு நான் மனசில் நினச்சிட்டு நான் வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். அப்பா கிரேனை தூக்க ஆரம்பித்ததும், அப்போது அப்பா இது சிலையை வந்து தூக்க ஆரம்பித்ததும் ரெண்டு கண்ணுலேயும் ஊற்ற ஆரம்பிச்சது. ரெண்டு கண்ணுலேயும் தூக்குனதும் எனக்கு தெரிஞ்சது அப்பா வந்து ஆனந்த கண்ணீரில் அப்பா கண்ணில் தண்ணி வருது அப்படின்னு. அப்போ இந்த சிலையை தூக்கும்போது நான் அந்த வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தேன்னா திடீர்னு என் ஆன்மா சொல்லுது, மேலே பாரு அப்படின்னு சொல்லுது. அப்போ மேலே பாருன்னும் போது நான் என்ன பண்ணிட்டேன், நான் மட்டும் பார்க்காம என் கேமராவையும் மேலே தூக்கிட்டேன். தூக்குனதும் ஒன்றுமே இல்லை. ஆனால் நான் தூக்குனதும் கருடம் வந்தது. மொதல் ஒரு கருடன் ரெண்டு கருடன் வந்து சுற்றிட்டே இருந்தது. அப்பா சிலையை தூக்கி வைக்க போகிறது மேலே கருடன் வந்தது. அப்பா சிலையை தூக்கி வைக்க போகிற நேரத்தில் ஆட்டோமேட்டிக்காக மூணு கருடன் வந்தது. மூணு கருடன் வந்து அப்பா தலைக்கு மேலே வட்டமிட்டது. அந்த வீடியோவுமே நான் அமைச்சிருக்கிறேன். ஸோ அது ஏன் அந்த ஆன்மா சொல்லுது அப்படின்னு சொல்கிறேன்னா, நான் இங்கே ஒன்பதாம் மாதம் வந்து ஆறு நாளுமே என்னை இங்கேருந்து சித்திசி அப்பா எனக்கு எடுத்த பாடம் என்னன்னா, சித்திசி அப்பான்றது நம்ம சத்குரு அப்பா தான் என்னை வர வச்சு அந்த பாடத்தை நடத்துகிறாங்க.
ஐயா ஐயாவுடைய சிலை பீடத்தில் வைக்கிறதுக்கு முன்னாடி சிலையை வந்து எல்லா சடங்குகளும் முடித்து கிரைன் தூக்கும் போது வந்து பீடத்தில் உட்கார வைக்கிறோம். உட்கார வைக்கும் போது ஐயா அப்படியே பேக்கில் போகிறார் இடும்பமலையை நோக்கி. ஐயா ஃபஸ்ட்டு எப்படி தவம் பண்ணிகிட்டு இருந்த இடத்துல எந்த மாதிரி உட்கார்ந்துருந்தாரோ அந்த பொசிஷனுக்கு போனார். மீண்டும் ஐயா என்ன ஐயா இந்த மாதிரி சரிங்க, கிரைன்காரனும் வந்து நான் பெல்ட்டை நல்லா தாங்க போட்டிருக்கேன், நல்ல மாதிரி தான் வச்சுருக்கேன், ஆனால் என்னன்னே தெரியல சொன்ன மாதிரி. ஏன்னா நான் கிரானைட் கல் ஆப்ரேட்டிங்கில் நான் எனக்கு தெரியும், கிரைன் ஒன்று ஓட்ட தான் தெரியாது. சிக்னல் காட்டி க கரெக்டாக இன்ச் பை இன்ச்சாக இறக்கணும் ஏற்றணும் ஐயாவை, கொஞ்சம் கூட எங்கேயுமே மோதக்கூடாது சில அப்படின்ட்டு கரெக்டாக அது மீண்டும் பெல்ட்டை மாற்றி போட்டு கொண்டு வந்து வைக்க ஐயா அப்படியே வந்து இடன்மலையில் தவம் பண்ணிட்டு இருந்தது போலயே ஐயா வந்து பேக்லேயே வந்தார். அப்புறம் சரி மூணு முறை எடை கிரைன்காரர் வந்து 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 இழுத்து பார்த்து எல்லாரும் ஐயாவை வந்து அப்படியே ஐயா கரெக்டாக அப்படியே டேப்பு வச்சு அளந்து கரெக்டாக அந்த மார்க்கரில் ஐயா பீடத்தில் உட்கார வைக்கணும் அப்படின்ட்டு வைக்கும்போது மீண்டும் அந்த ஒரு ஒன்றரை இன்ச்சு இப்போவும் ஒரு முகம் ஒரு இன்ச்சுக்கு பக்கமாக நகர்ந்து தான் இருக்குது. ஐயாவுடைய விருப்பப்பட்ட மாதிரியே தவம் பெற்ற ஐயா தவத்தில் இருந்து எப்படி எந்த திசையை நோக்கி ஐயா இருந்தார் இடும்பமலையில், அந்த திசையில் வந்து ஐயாவுக்கு இப்போ உட்கார வச்சிருக்கு. அழகாக அற்புதமாக கோடான கோடி பக்தர்கள் எல்லாம் வரணும், வந்து ஐயா கிட்ட நல்ல ஆசி வாங்கணும், எல்லா குடும்பமும் நோய் நொடி இல்லாமல் நல்வழியில் எல்லாரையும் நல்வழிப்படுத்தணும். ஐயா கிட்ட வேலை வேணுமா, குடும்பம் ஒற்றுமையாக இருக்கணுமா, குழந்தைங்க படிக்கணுமா, எல்லா தொழில் சிறக்கணுமா, ஐயாக்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணிங்க. நம்பினார் கெடுவதில்லை. அதுபோல் ஐயாவை நம்பிட்டீங்க அப்படின்னா ஐயா கைவிட மாட்டார். நம்ம வந்து யாருக்கும் ஒரு தீங்கு செய்யாமல் விரோதியாக இருந்தாலும் ஐயா அவனை திருத்துங்க, அவன் நல்லவனாக ஆகணும், அவன் நாலு பேர்த்துக்கு நல்லது சொல்லணும், இதெல்லாம் வந்து ஐயா கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. அவனுக்கு.